வடமாட்டு பந்தய விழாவினை மரியாதைக்குரிய மாவட்ட தலைவர் சிங்கவரம் ஐயா அவர்களும் மரியாதைக்குரிய ஒன்றிய கழகத்தினுடைய செயலாளர் திரு பொன் கணேசன் ஐயா அவர்களும் இணைந்து துவக்கி வைத்திருக்கின்றார்கள்.
ரமேஷே
மணிமாறா எங்க இருக்க? மணிமாறா கடைசி மாட்டு போ. மணிமாறா
நல்லா மாட்டு முன்னாடி இழுத்து வைங்களேன். அண்ணே அருணே எங்க இருந்தாலும் கரகமலை மாதவண்ணே கூப்பிடுறாரு உங்களை.
கொஞ்சம் நைட்டுக்கு சண்டநீர் இடம் இருக்கு, இடம் இருக்கு, வந்துட்டேன். ஸ்கூல் வண்டி மட்டும் வரட்டும். ஸ்கூல் வண்டியை மட்டும் விட்டு அது பெருங்காடு ரோட்ல உள்ள போய் சொல்லிடுங்க. ஸ்கூல் வண்டியா வாங்க, செலக்ஷன் வந்துட்டே இருங்க. இங்க நிக்கிறவங்க கொஞ்சம் இந்த வண்டி சிரிக்காத போகல. அடுத்த வருஷம் 3000 ரூபா கொடுக்கும். 2000 ரூபாய்க்கு ரெண்டு தடவை சொல்லுவேன்.
போய்க்கிறா.
நடைபெறுகிற மாட்டின மொத்தம் ஒன்றல்ல இரண்டல்ல 11 வண்டிகள் கார் போட்டு. முதலாவதாக காரணி காடு நாகூர் பிச்சை பள்ளத்தி வயல் JPK brothers Balu நினைவாக போட்டு கார் போட்டோம் கார் போட்டோம் கார் போட்டோம். இரண்டாவதாக AS Puram KMCM Sivaraman Servai Ganeshamoorthy.
சிறிய மாட்டிற்கான பதிவு நடைபெறுகிறது.
மூன்றாவதாக மஞ்சக்கரை முத்துராஜி தேவர் பிரபா தேவர் நயன் தாரா நெம்மேலிக்காடு பவித்ரா. லேசா குறைச்சுக்கங்க. முதமாடு பள்ளத்தி வயல் JPK brothers Balu நினைவாக காரணிக்காடு நாகூர் பிச்சை. இரண்டாவதாக AS Puram KMCM Sivaraman Servai Ganeshamoorthy. மூன்றாவதாக மஞ்சக்கரை முத்துராஜி தேவர் பிரபா தேவர் நயன் தாரா நெம்மேலிக்காடு பவித்ரா. தற்பொழுது நான்காவதாக வெள்ளாட்டு மக்களும் ஆரத்தியா துளசி துளசி ரத்தினம் சேர்வை இடையன்காடு MSM Dagan Sugan. ஐந்தாவதாக Kalani Vasal PKT travel K Pudupatti K Ambal Mottaiyandi Annadurai. ஆறாவதாக புதுவாக்காடு ஆர் ரம்யா. ஏழாவதாக மீண்டும் K Pudupatti K Ambal Meenikanda SSR Nandakumar.
சென்றா சென்றாய் சென்றாய்.
ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் 11 வண்டிகள். தற்பொழுது முதலாவதாக மஞ்சக்கரை முத்துராஜி தேவர் பிரபா தேவர் நயன் தாரா நெம்மேலிக்காடு பவித்ரா.
போய்க்க போய்க்க போய்க்க.
இரண்டாவதாக பள்ளத்திவயல் JPK Balu நினைவாக JPK brother Karanikadu Nagore Pichai. Bus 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 Suresh bus கிடக்கியா மாட்ட உள்ள சேர்த்துக்க. மூன்றாவதாக இடையன்காடு MSM Sagan Sugan Vellattu Mangalam Arathiya Thulasi Rathinam Servai. நான்காவதாக K Pudupatti K Ambal Mottaiyandi Annadurai Kalanivasal VKT travel. ஐந்தாவதாக புதுவாக்காடு ஆர் ரம்யா நின்று போகனே. ஆறாவதாக K Pudupatti K Ambal Meenikanda SSR Nandakumar.
ஓடி ஓடி ரைட்டா ஓடி
தற்பொழுது ஏழாவதாக RVP Vallal Nattar Palaiyur வடக்கு ஒன்றிய கழக செயலாளர் சக்தி ராமசாமி அவர்களுடைய மாள்.
ரைட்டா ஓடி.
ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் 11 வண்டிகள். லாரி கணக்கு கவனம் சுரேஷ் கவனம் சைடுல லாரி. மீண்டும் முதலாவதாக மஞ்சக்கரை முத்துராஜி தேவர் பிரபா தேவர் நயன்தாரா நெம்மேலிக்காடு பவித்ரா இணைந்து போட்டி வருகின்ற சாரதி மாவிலங்காவைய முருகேசன் சரவணன். இரண்டாவதாக பள்ளத்திவயல் பாலு நினைவாக JPK brother Karanikadu Nagore Pichai. ஓட்டி வருகின்ற சாரதி இளையராஜா காமே. எல்லாம் சேர்ந்தவர் அந்த வாரிக்கையில தள்ளனா தானே இன்னும் ஒரு அதட்டு போயிருப்பாரு பின்னாடி. மீண்டும் முதலாவதாக காரணிக்காடு நாகூர் பிச்சை பள்ளத்திவயல் JPK Balu நினைவாக பிரதர். இரண்டாவதாக நெம்மேலிக்காடு பவித்ரா மஞ்சக்கரை முத்துராஜி தேவர் பிரபா தேவர் நயன்தாரா. மூன்றாவதாக இடையன்காடு MSM Sagan Sugan Vellattu Mangalam Arathiya Thulasi Rathinam Servai. நான்காவதாக புதுவாக்காடு ஆர் ரம்யா. ஐந்தாவதாக K Pudupatti K Ambal Kalanivasal VKT travels Mottaiyandi Annadurai.
மூன்றாவை போய்க்க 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 போய்க்க
Car போட்டோம், பைக் வாங்க பைக் வாங்க. மீண்டும் முதலாவதாக காரணிக்காடு நாகூர் பிச்சை பள்ளத்தி வயல் JPK Balu நினைவாக JPK brother. இரண்டாவதாக ஐயா பசிக்குது அவங்களுக்கு டீ வாங்கி கொடுங்க நிலைகிற ஐயா வேலை கணேச ஐயாக்கு
போய்க்க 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 போய்க்க.
கார் போட்டு கார் போட்டு லாரி எல்லாம் ஒதுக்குங்க. என்ன இப்படி வச்சிருக்காரு? சரி சரி விடுங்க விடுங்க. அவர் ஒண்ணும் பண்ண வரிசை கட்டிக்கங்கய்யா, வரிசை கட்டிக்கங்கய்யா. ஃபுல்லா லோடு நிற்கிறார் அவர், ஓரம் கட்ட முடியாது பாவம். மீண்டும் முதலாவதாக பள்ளத்தி வயல்
போய்க்க போய்க்க ரைட்டா போய்
JPK Balu நினைவாக காரணிக்காடு நாகூர் பிச்சை. இரண்டாவதாக K Pudupatti K Ambal Meenikanda SSR Nandakumar. மூன்றாவதாக Kalanivasal VKT travel K Pudupatti K Ambal Mottaiyandi Annadurai. நான்காவதாக புதுவாக்காடு ஆர் ரம்யா.
போய்க்கிறா போய்க்கிறா போய்க்கிறா.
ஊத்துங்க, நல்லா ஊத்துங்க. அண்ணே அரளிங்கண்ணே, இதேதானே மாவட்டத்துக்கு மாவட்டம் நீங்க வாரி வர்றது இதேதான். புதுக்கோட்டை மாவட்டத்திலையும் பார்த்துட்டேன். மாவட்டத்துக்கு மாவட்டம் உங்க அண்ணன் தண்ணி தூக்கி ஊத்துறாரு. நல்லதுக்கு தான் சொல்லிட்டேன், சொல்லிருங்க. இன்னும் நான் பரிசா அறிவிக்க மாட்டேன். யாரா இருந்தாலும் ஒரு தடவை சொல்ல முடியும். மீண்டும் முதலாவதாக காரணிக்காடு நாகூர் பிச்சை பள்ளத்தீவையில் KPK Balu நினைவாக பிரதர் கார்போர்டு.
ஆ
இரண்டாவதாக K Pudupatti K Ambal Meenikanda SSR Nandakumar.
இந்த ஓரத்துக்கு போ, அப்படியே ஒரு மாடை விடு, அப்படியே ஒரு மாடை விடு,
தற்பொழுது மூன்றாவதாக கழனிவாசல் VKT travel.
அப்படியே விட்றா, அப்படியே விட்றா, நிப்பாட்றா, நீ போட்டுடா, அப்படியே நிப்பாட்றா.
நான்காவதாக மஞ்சக்கரை முத்துராஜி தேவர் பிரபா தேவர் நயன் தாரா.
போய்க்கிறா போய்க்கிறா,
ஐந்தாவதாக புதுவாக்காடு ஆர் ரம்யா. தற்பொழுது ஆறாவதாக அன்னரை சதீஷ் மாங்குளம் பிரபா.
விட்றா விட்றா விட்றா, மாட்டை விட்றா விட்றா.
ஏழாவதாக கள்ளக்குறிச்சி ஆகிட்டு இளைய வேட்டா. மீண்டும் முதலாவதாக பள்ளத்தி
இந்த அந்த லாஸ்ட் மாட்டை காட்டி போகிறேன், நிப்பாட்றா.
மாடு கவனம் விரசு ஓட்டிக்கிறீங்க, சொல்லக்கூடாது, கவனமா ஓட்டிக்கிறீங்க. மூன்றாவதாக கழனிவாசல் VKT travel.
என்ன வருதா என்ன அங்கே வருது.
மூன்றாவதாக மஞ்சக்கரை முத்துராஜ தேவர் பிரபா தேவர் நயன்தாரா.
ஆ போய் போய். ஈழக்குடி குட்டி மாட்டை ஓட்டு போகணும். போவா. ஆ போய். ஹலோ மோகன்ட்ட கேளுங்க. போய்க்கிறோம்
K Pudupatti K Meenikanda SSR Nandakumar.
போய்க்கிறேன், முன்னால் போய்க்கிறேன். போய் அப்படியே மாறிக்க, மூணுனா மாறிக்க, மாறிடு மாறிடு.
இரண்டாவதாக நெம்மேலிக்காடு பவித்ரா மஞ்சக்கரை முத்துராஜ தேவர் பிரபா தேவர் நயன் தாரா. மூன்றாவதாக அல்லறை சதீஷ் மாங்குடி பிரகாஷ் வீர ராகவபுரம் STS Karimoottam Prasanna Devi. நான்காவதாக கழனிவாசல் VKT travel. அண்ணே வாலிய வைங்க, இது நல்லா இல்ல, பந்தயம் மாதிரி இல்ல. எந்த பஞ்சாயத்துனாலும் நான் கேட்க மாட்டேன். ஊத்துறேன்னா ஊத்திக்கங்க, பஞ்சாயத்துல சொல்லக்கூடாது, நான் கேட்க மாட்டேன். நீங்க தான் பாத்துக்கிறேன். மாடு அடைச்சாங்க அப்புறம் இது பண்ணாலும் நான் கேட்கவே மாட்டேன். போய் ரெண்டு பேரும் அடிச்சுக்க கண்டு போயிடுவேன். பஞ்சாயத்துக்கு நான் மட்டும் விளம்பரம் நீங்க சொல்றோம், தண்ணி மட்டும் மேல ஊத்துறாங்கன்னா என்ன அர்த்தம்? நீங்க மீண்டும் முதலாவதாக K Pudupatti K Ambal Meenikanda SSR Nandakumar. இரண்டாவதாக மஞ்சக்கரை முத்துராஜி தேவர் பிரபா தேவர் நயன்தாரா நெம்மேலிக்காடு பவித்ரா. மூன்றாவதாக அல்லறை சதீஷ் மாங்குடி பிரகாஷ். நான்காவதாக பள்ளத்திவயல் JPK brothers Balu நினைவாக காரணிக்காடு நாகூர் பிச்சை. கார் போட்டோம் பஸ் கிடக்கு. இளையராஜனை மாட்ட உள்ள சேர்த்துக்க.
போய்க்கிறா போய்க்கிறா லைட்டா.
வரிசையா இன்னொரு பஸ் கிடக்கு, கவனம்.
இந்த வாரத்துலேயே போய்க்க.
ஏ மாப்பி போறியா ஒரு அணை அணைச்சு விட சொல்லவா டிரைவர்கிட்ட. மீண்டும் முதலாவதாக K Pudupatti K Ambal Meenikanda SSR Nandakumar. இரண்டாவதாக மஞ்சக்கரை முத்துராஜ தேவர் பிரபா தேவர் நயன் தாரா எம்எல்ஏ பவித்ரா. மூன்றாவதாக அல்லறை சதீஷ் மாங்குடி பிரகாஷ். நான்காவதாக K Pudupatti K Ambal Mottaiyandi Annadurai Kalanivasal VKT travel. ஐந்தாவதாக பள்ளத்திவயல் பாலு நினைவாக JPK brothers Karanikadu Nagore Pichai. ஆறாவதாக இடையன்காடு MSM Kagan Sugan Vellattu Mangalam Arathiya Thulasi Rathinam Servai.
வாடா இங்கிட்டு.
பாலம் கவனம், சாரதிகள் கவனம், மாடு வெளுக்கும்.
இந்த குட்டையை பாரு எப்படி வருதுன்னு. இந்த குட்டை
முதல் மாடு கே புதுப்பட்டி கே அம்பாள் கார் அப்படியே ஒதுக்குங்க. மீனிகந்தா SSR Nandakumar. இரண்டாவதாக நெம்மேலிக்காடு பவித்ரா மஞ்சக்கரை முத்துராஜி தேவர் பிரபா தேவர் நயன் தாரா. மூன்றாவதாக அல்லறை சதீஷ் மாங்குடி பிரகாஷ். கார் போட்டோம், கார் போட்டோம், போயிட்டோம். ஆமா, இது வேட்டனூர் ரோட்ல திருப்புங்க. அண்ணா என்ன போங்க மாதவனே குழப்பாதிய. வேட்டனூர் ரோடு தாண்டி தான் போடியா. அப்ப வேட்டனூர் ரோட்ல திருப்பிக்கலாம் போங்க. கார் போட்டோம். முதலாவதாக K Pudupatti K A Ambal Meenikanda SSR Nandakumar. ஓட்டி வருகின்ற சாரதி கொட்டகுடி ஆதி பாரதி. இரண்டாவதாக மஞ்சக்கரை முத்துராஜி தேவர் பிரபா தேவர் நயன் தாரா நெம்மேலிக்காடு பவித்ரா.
மூன்றாவதாக அல்லறை சதீஷ் மாங்குடி பிரகாஷ். நான்காவதாக Kalanivasal VKT travel K Pudupatti K Ambal. இதுல உள்ள விட்டுருங்க, இதுல உள்ள விடுங்க. மாடு எல்லாம் போனதுக்கு அப்புறம் வண்டி எடுக்க.
அண்ணே அண்ணே வாங்கண்ணே, வேகமா வந்துருங்கண்ணே. நிப்பாட்டுறா நிப்பாட்டுறா. வாடா வாடா.
கொடியை வச்சிருக்காண்டா கையில்.
ஏய் ஆறு அடிக்காரா, ஆறு அடிக்காரா. நீ போய்க்கிறா போய்க்கிறா போய்க்கிறா, அப்படியே மாறிக்கிறா. டேய் ஆடுறாது. போய்க்கிறா போய்க்கிறா. டேய் வண்டி மாடி சேர்றா, போடா நீ போடா. போய்க்க போய்க்க போய்க்க.
மஞ்சக்கரை முத்துராஜ தேவர் பிரபா தேவர் நயன்தாரா. மூன்றாவதாக கே புதுப்பட்டி கே அம்பாள். தினாத்தரி கைலாசமா மாரியங்காவையன் முருகேசனா கொட்டக்குடி ஆதி பாரதியா.
முதலாவதாக வேதியன்குடி தங்கமகன் கருப்பு சிலாத்தனி காளி அம்மன். இரண்டாவதாக நெம்மேலிக்காடு பவித்ரா. மாடு விரசு ஓட்டிக்கங்க, கவனம். சக்கரம் லாரி கிடக்கு. கார் போய்கிட்டே இருக்கணும்னே, கார் போயிட்டே இருக்கணும்னே. மீண்டும் முதலாவதாக சிலாத்தனி, இரண்டாவதாக மஞ்சக்கரை முத்துராஜ தேவர், பிரபா தேவர், நயன் தாரா, நெம்மேலிக்காடு பவித்ரா. மூன்றாவதாக K Pudupatti K Ambal Meenikanda SSR. நான்காவதாக அல்லறை சதீஷ் மாங்குடி பிரகாஷ். இதாயா ஓட்டு. பெரிய மாடும் வச்சு பார்க்கல, நடுமாடும் வச்சு பார்க்கல. மீண்டும் முதலாவதாக வேதியங்குடி தங்கமகன் கருப்பு சிலாத்தனி காளி அம்மன் அவர்களுடைய மாடு. சிலாத்தனி கைலாசமா மாவிலங்காவைய முருகேசனா. இந்த பொழுது இரண்டாவதாக மஞ்சக்கரை முத்துராஜு தேவர், பிரபா தேவர், நயன் தாரா. வசந்த் பைக் அப்படி கொண்டாங்க, இப்படி கொண்டாங்க. ஒரு கமிட்டி சொல்றாங்க, கேட்டுக்கங்க வாங்க. இந்த இப்படி வந்துருங்க அப்பா, வாங்க தம்பி. தம்பி வா, யூடியூப்ல நாங்க 2 லட்சம் ரூபா கொடுத்து camera எடுத்துருக்கோம். கேமராவில் அங்கிட்டு கொண்டுட்டு போ, போ அங்கிட்டு போ, போய் முன்னாடி. சின்ன பிள்ளைல வச்சுக்கிட்டு நீ வாட்டி பைக்கு குறுக்க இருக்க போய் முன்னாடி. வாங்கிடுறாங்க 2000 ரூபாய் பஜாஜ்ல லோனை கட்டிட்டு ஆளுக்கு ஒரு கேமராவை மடிச்சு எடுக்கிறாங்க. தப்போம். மீண்டும் முதலாவதாக வேதியங்குடி தங்கமகன் கருப்புவா, எம்எல்ஏ பவித்ராவா, யாராவது ஒரு ஆள் முடிவுக்கு வாங்க. மீண்டும் முதலாவதாக வேதியங்குடி தங்கமகன் கருப்பு, சிலாத்தனி காளியம்மன். தற்பொழுது மீண்டும் முதலாவதாக மஞ்சக்கரை. பஸ்ஸுக்கெல்லாம் லாரியை ஓரம் கட்டி தான் கிடக்கு. இதுக்கு மேல என்ன பண்ணுவாங்க? அவங்க என்ன பண்ணுவாங்க? அவ்வளவுதான் ஓட்ட முடியும்.
கைலாசத்துக்கு மரக்குட்டிய பாரு. இந்த ஓரத்தா, ஓரத்துக்கு போடா, ஓரத்துக்கு போடா.
சிலாத்தனி கைலாசமா மாவிலங்காய முருகேசமா?
டேய் உன்னே தான்டா, ஓரத்துக்கு
2.60 தான்.
இந்த ஓரத்துக்கு போடா.
மீண்டும் முதலாவதாக வேதியங்குடி தங்கமகன் கருப்பு, சிலாத்தனி காளியம்மன். இரண்டாவதாக நெம்மேலிக்காடு பவித்ரா, மஞ்சக்கரை முத்துராஜி தேவர், பிரபா தேவர், நயன்தாரா. மூன்றாவதாக K Pudupatti K Ambal Meenikanda SSR Nandakumar. நான்காவதாக அல்லறை சதீஷ் மாங்குடி பிரகாஷ்.
டேய் சேர்த்துட்டே வா.
மஞ்சக்கரை முத்துராஜி தேவரா, வேதியங்குடி தங்கமகன் கருப்பா.
மீண்டும் முதலாவதாக வேதியங்குடி. தற்பொழுது முதலாவதாக மஞ்சக்கரை முத்துராஜி தேவர், பிரபா தேவர், நயன்தாரா, நெம்மேலி காடு பவித்ரா. இரண்டாவதாக வேதியங்குடி தங்கமகன் கருப்பு, சிலாத்தனி காளியம்மன். மூன்றாவதாக K Pudupatti K Ambal Meenikanda SSR Nandakumar. நான்காவதாக அல்லறை சதீஷ் மாங்குடி பிரகாஷ். இரண்டாவதாக மஞ்சக்கரை வேகத்தோட கவனம், வலது பக்கம் லாரி கிடக்கு. மூன்றாவதாக K Pudupatti K Ambal Meenikanda SSR Nandakumar. போட்டுமியா car, bike ஓட்டுங்க, பைக்கை ஓட்டுங்க, பைக்கை ஓட்டுங்க, மாறிட்ட தேடாது, பைக் போக முன்னாடி வாங்க முடியாங்க. மீண்டும் முதலாவதாக மஞ்சக்கரை முத்துராஜ தேவர், பிரபா தேவர், நயன்தாரா, நெம்மேலிக்காடு பவித்ரா இணைந்து பைக் வாங்கப்பா. என்னதான் சொல்றீங்க? முன்னாடிதான் கேட்டுக்கிட்டு போனாங்க, உங்களுக்கு தான் ஒரு இடம் கொடுத்துட்டாங்க, எல்லாருக்கும் கேட்டுக்கிட்டு போங்கப்பா முன்னாடி. இரண்டாவதாக வேதியங்குடி தங்கமகன் கருப்பு, சிலாத்தனி கைலாசம். மூன்றாவதாக K Pudupatti K Ambal Meenikanda SSR.
விட்றாளு.
நான்காவதாக அல்லறை சதீஷ் மாங்குடி பிரகாஷா.
மூணு மாட்டை விடு, மூணு மாட்டை விடு.
தற்பொழுது நான்காவதாக பொதுவாக்காடு ஆர் ரம்யா.
போய்க்க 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 போய்க்க. விடு. இப்போ விடு, இப்போ விடு.
வேதியங்குடி தங்கமகன் கருப்பா, மஞ்சக்கரை நயன்தாராவா?
விடு, நிப்பாட்டம். போய்க்கலாம் போய்க்கலாம் போய்க்க. ஆ போய்க்கிறா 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 மாமாட்ட போய்க்கிறா.
இல்ல புதுப்பட்டியா, ஆதி பாரதியா, கைலாசமா, முருகேசனா?
ஆ அப்படியே போ, அப்படியே பின்னாடியே போ.
நீண்ட நெடிய போராட்டம் ஒரு முடிவுக்கு வாங்க. நீண்ட நெடிய போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக K Pudupatti K Ambal Meenikanda SSR Nandakumar. இரண்டாவதாக வேதியங்குடி தங்கமகன் கருப்பு.
போய்க்க போய்க்க முன்னால் போய்க்க.
மூன்றாவதாக மஞ்சக்கரை முத்துராஜி தேவர், பிரபா தேவர், நயன்தாரா.
மீண்டும் முதலாவதாக கே புதுப்பட்டி கே அம்பாள் கம்மா கம்மா கவனம்.
என்னடா நடக்குது?
மீண்டும் முதலாவதாக K Pudupatti K Ambal Meenikanda SSR Nandakumar. இரண்டாவதாக மஞ்சக்கரை முத்துராஜு தேவர் பிரபா தேவர் நயன்தாரா எம்எல்ஏ பவித்ரா. மூன்றாவதாக வேதியங்குடி தங்கமகன் கருப்பு துலாக்கனி காளியம்மன். மீண்டும் முதலாவதாக K Pudupatti K Ambal Meenikanda SSR Nandakumar. Car போய்கிட்டே இருக்கட்டும். ஓட்டி வருகின்ற சாரதி கொட்டகுடி ஆதி பாரதி. தற்பொழுது இரண்டாவதாக மஞ்சக்கரை முத்துராஜி தேவர் பிரபா தேவர். காரை உள்ள விடுங்கிறானு, கீழே இறக்குங்க, கீழே இறக்குங்க, மாடு வந்து விழுந்துரும். அரை உரங்க. மீண்டும் முதலாவதாக இரண்டாவதாக மஞ்சக்கரை முத்துராஜு தேவர் பிரபா தேவர் நயன்தாரா நெம்மேலிக்காடு பவித்ரா. மாடு கவனம் பின்னாடி மறிச்சுக்கிறாங்க, விரசு மட்டும் ஓட்டுங்க.
விட்றா விட்றா, மொத மாடு விட்றா, மொத மாடு விட்றா.
மாடு அலசு நிச்சுன்னா விரசு மட்டும் ஓட்டிக்கிறங்க.
ஓகே ஓகே.
மீண்டும் முதலாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் திருமயம் தாலுகா விஜய ரகுநாத தொண்டைமான் கோட்டைக்கு பெருமைகளை சேர்த்திட கே புதுப்பட்டி கே அம்பாள் மீனிகந்தா SSR Nandakumar அவர்களுடைய மாள். ஓட்டி வருகின்ற சாரதி மதுரை மாவட்டம் கொட்டகுடி ஆதி பாரதி. இரண்டாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் திருமயங்குடி தங்கமகன் கருப்பு காளியம்மன்.
போய்க்கிறா போய்க்கிறா போய்க்கிறா, மொத மாடு போய்க்கிறா. பையப்பா பையப்பா, மாறாத மாறாத.
முன்னாடி மீண்டும் முதலாவதாக கே புதுப்பட்டி கே அம்பாள் மீனிகந்தா SSR Nandakumar. பார்வையாளர் விலகிக்கங்க. ரிசல்ட் மாறி வருவதாக தகவல் வந்திருக்கு. பார்ப்போம். இரண்டாவதாக மஞ்சக்கரை முத்துராஜி தேவர் எம்எல்ஏ காடு பவித்ரா. மூன்றாவதாக வேதியகுடி தங்கமகன் கருப்பு. முதலாவது கே புதுப்பட்டி கே அம்பாள். இரண்டாவதாக மஞ்சக்கரை
ரெண்டு மாடு சேர்ந்து வருது இல்லையா? ரெண்டாவது முருகேசன், மூணாவது சிராத்தன கைலாசம். ரெண்டாவது முருகேசன், மூணாவது சிராத்தன கைலாசம். நாலு பேர்.